மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் வழக்கம் போல இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இன்றைய பதிவு இன்று மார்கழி 6ஆம் நாள். எனவே திருப்பாவை இந்த மாதம் முழுவதும் நாம் காண இருப்பதாக உங்களிடம் கூறியிருக்கிறேன். எனவே திருப்பாவை மார்கழி 6ஆம் நாள் என்பதால் 6ஆம் பாசுரம் உங்களுக்காக வழங்கப்படுகிறது. ஆண்டாள் பெருந்தகை அருளிய திருப்பாவையிலிருந்து 6ஆம் பாசுரத்தின் ஞான விளக்கத்தை நாம் காண இருக்கிறோம். இப்பொழுது இந்த காணொலி வழியாக வழங்கப்படும் கருத்துக்கள் அனைத்தும் ஞான மார்க்க விளக்கமே, பக்தி மார்க்கம் விளக்கம் அல்ல. பக்தி மார்க்கம் தேவையில்லை நான் சொல்லவில்லை. பக்தி மார்க்கம் தேவை. அது அந்த குழந்தையை நடப்பதற்கு வரை பெற்றோர்கள் நமக்கு எப்படி உதவி செய்கிறார்களோ அதுபோல இந்த பக்தி மார்க்கம் நமக்கு ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அந்த அடிப்படை நமக்கு தேவை. எனவே இந்த பக்தி மார்க்கம் கொண்டு அதிலே குழந்தையாக இருந்து விடாமல் இன்னும் மேலே வந்து நல்ல வளர்ச்சி பெற்ற ஒரு நிலையிலே நாம் ஞான அறிவை பெற வேண்டும். அந்த ஞான அறிவை பெற வேண்டும் என்றால் ஞான மார்க்கத்து விளக்கத்தை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதை உள்வாங்கிக் கொண்டால்தான் அந்த ஞான முனிவர்களும் யோகிகளும் ஞான ரிஷிகளும் நமக்கு வழங்கியிருக்கும் அந்த பாசுரம், இறைக்கவி, அதன் மூலம் வழங்கப்படும் கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டால் நமக்கு எளிதாக விளங்கும் இந்த ஞான கருத்துக்கள். அதன் வழியே நாம் ஒழுகி சென்றால் நமக்கு ஞான கருத்து என்று சொல்லக்கூடிய ஞான வழி எளிதாக விளங்கிவிடும். எனவே இந்த ஞான வழிக்கு செல்லும் நிலையிலே இப்பொழுது நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நமது காணொலி முழுக்க முழுக்க ஞான மார்க்கம் மட்டுமே. சரி நண்பர்களே, இப்பொழுது இந்த 6ஆம் பாசுரத்தை கேளுங்கள். அதற்கான விளக்கத்தை காண இருக்கிறோம். இதோ பாசுரம்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. கள்ளச்சகடம் கலகழிய காரோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரம் பாவாய்.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்துல புல்லும் சிலம்பெனக்கான் என்ற அந்த பாசுரம், இதுல உங்களுக்கு நான் இப்போ இந்த வரிகளை மாற்றி உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். இந்த வரிகளை மாற்றி வழங்கும் போது உங்களுக்கு எளிதாக இந்த கருத்து விளங்கும். இந்த ஒவ்வொரு கருத்தும் இறைப்பொருளோடு இணைந்து, இறைவனோடு இணைந்து அந்த விளக்கம் கிடைத்த உடன் உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறேன். எனவே இந்த கருத்து அனைத்தும் ஞானமார்க்க விளக்கம் மீண்டும் சொல்லிவிடுகிறேன். சரி, இதன் பொழிப்புரை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு வேறு மாதிரி தோன்றும். ஆனால் இங்கு நான் வழங்கிக் கொண்டிருக்கும் கருத்து ஞானமார்க்கம். சரி, இப்பொழுது வரியை மாற்றுகிறேன். வரியை மாற்றினால் உங்களுக்கு எளிதாக விளங்கிவிடும். இப்போ இந்த கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. கள்ளச்சகடம் என்பது என்ன? கள்ளச்சகடம் என்பது, கள்ளம் என்பது என்ன? ஒரு பொய்யான நிலை, சரியா? சகடம் என்பது பண்டி என்று பொருள் இருக்கிறது. பண்டி என்றால் உடல். இந்த பொய்யான பௌதிக உடல், இந்த பொய்யான பௌதிக உடல் அழியக்கூடிய உடல். இந்த அழியக்கூடிய உடலை மாற்றி அழியாத நிலையில் உள்ள பேரின்ப பெருநிலையை மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும்.
ஒரு வரியிலே கூற வேண்டும் என்றால் இந்த கவியானது மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கான வழியை நமக்கு காட்டுகிறது. வள்ளல் பெருமான் அடைந்த நிலை, அந்த வழியை ஆண்டாள் நாச்சியாரும் இங்கே கூறுகிறார் என்றுதான் நாம் இங்கே சொல்ல வேண்டும். எனவே கள்ளச்சகடம் கலக்கழிய, கலக்கழிய என்றால் மாற்றி அமைக்க. சரியா? இந்த உடலை மாற்றி அமைப்பதற்கு, பௌதிக உடலை, இந்த பொய்யான பௌதிக உடலை மாற்றி அமைத்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு கால் ஓச்ச வேண்டும். கால் ஓச்சுதல் என்றால் என்ன? கால் என்பது இங்கே காற்று, இறை காற்று. காற்று என்பது நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம், அது உயிர் வாழ்வதற்கு. ஆனால் இறை காற்றை சுவாசிக்கிறோமா என்றால் அங்குதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இறைக்காற்று நம்மோடு எப்போது கலக்கும் என்ற நிலை என்ற உணரும் போது இறைக்காற்றானது நாம் தவம் ஏற்றும் போதுதான் அங்கே வரும். எனவே இந்த உடலை மாற்றுவதற்கு முக்கியமான காரணமாக இந்த இறைக்காற்று என்று சொல்லக்கூடிய சுவாச நிலை நமக்கு உதவுகிறது. இந்த சுவாச நிலைதான் அனைத்திற்கும் மூல காரணம். எனவேதான் இந்த சுவாச நிலை உணர்ந்த ஞானிகளும் முனிவர்களும் ஞானத்தை மேற்கொண்டார்கள். சரி, அந்த எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்போம். இப்போ சுவாசம் என்பது இடகலை வடகலையாக மாறி அங்கே சுவாச நிலை நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனையிலே இயங்கி, அந்த சுழுமுனை இயங்கும் போது அங்கே ஒளிக்குழம்பாக இறைவன் தோன்றி, அந்த இறைவன் தோன்றும் போது இன்னும் மேலே எழும்பி அங்கே பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய அரைவட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய அந்த பீனியல் சுரப்பி இயங்கி அங்கே திரவம் சுரந்து அங்கே இருக்கக்கூடிய 1000 இதழ் தாமரை மலர்ந்து அதிலே அந்த மலர்ந்ததின் மூலம் அமுதம் சுரந்து, அந்த அமுதம் சுரப்பதின் மூலம் நாம் மரணமற்ற பெருவாழ்வு வாழ்கிறோம். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பாடல் இருக்கிறது. எனவே இந்த பாடலை நன்றாக நாம் விளங்கிக் கொள்வோம். சரியா? கள்ளச்சம சகடம் கலக்கழிய காலோச்சி என்ன செய்ய வேண்டும்? அதுக்காக அப்போது கால் வச்சும் போது, அந்த கால் என்று சொல்லக்கூடிய காற்றை இயக்கும் போது, சுவாச நிலையிலே சூத்திரப்படி நாம் தவம் ஏற்றும் போது வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. சரியா? இப்போ அந்த வித்தை கொண்டு வர வேண்டும். எந்த வித்து? வெள்ளத்தரவில் துயில வந்த வித்து. வெள்ளம் என்பது என்ன? வெள்ளம் என்பது இங்கே ஒரு பொருள் இருக்கிறது, நீத்தம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. நீத்தம் என்றால் ஆழம், ஆழ்நிலையிலே, அதாவது ஆழத்திலே உள்ளே இருக்கும் ஒரு பொருள். என்ன பொருள்? வெள்ளத்து அரவு. வெள்ளத்து, அந்த வெள்ளம் என்பது நீத்தம் என்ற பொருள், அது ஆழத்தில் இருக்கிறது. அரவு என்பது பாம்பு என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி. சரியா? இந்த குண்டலினி மகாசக்தி துயிலமர்ந்த நிலையில் இருக்கிறது. துயிலமர்ந்த என்றால் உள்ளார்ந்த நிலையில் இருக்கிறது. அதை உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உறக்க நிலையை நாம் தட்டி எழுப்ப வேண்டும். எப்படி? அந்த உறக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி மகாசக்தி வித்து என்றால் இங்கே வித்து நாதம் என்று பொருள். இப்போ நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு மூல காரணம் அந்த ஆன்ம நிலை. அந்த ஆன்ம நிலை எதோடு தொடர்பு கொண்டது என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய வித்து என்று சொல்லக்கூடிய விதை, அந்த விதை தான் வித்து விந்துவாக ஆண்களுக்கும் நாதமாக பெண்களுக்கும் இருக்கிறது. இந்த விந்து நாதம் இரண்டும் இணையும் போது புதிய வித்து தோற்றுவிக்கப்படுகிறது. அங்கேதான் ஒரு புதிய நிலை ஏற்படுகிறது. சரி, இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், இது அப்புறம் பார்க்கலாம். சரி, எனவே இந்த வித்து குண்டலினி மகாசக்தி விந்து நாதத்தோடு தொடர்புடையது. இந்த விந்து நாதம் என்பது மாற்றி அமைத்து, அந்த மாற்றி அமைப்பதன் மூலம் குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறுகிறது. அதற்கு மூல காரணமாக காற்று என்று சொல்லக்கூடிய வடகலை இடகலை என்ற நிலை நமக்கு ஏற்பட்டு அந்த நிலையின் மூலம் தூண்டப்பட்டு சுத்த உஷ்ணநிலை தூண்டப்படுகிறது, சுத்த உஷ்ணநிலை ஏற்படுகிறது. அதன் மூலம் குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பப்படுகிறது. சரியா? இந்த வித்தை எழுப்ப வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பில்லாய் எழுந்திராய். இந்த நிலை மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பில்லாய். பில் என்பது என்ன? பில்லுதல் என்றால் மனம் வேறுபடுதல். இந்த மனத்தை கொண்டுதான் மனம் அனைத்துமே செய்கிறோம். சரியா? மனம் எண்ணும் போது அந்த எண்ணம் உடனே எழுச்சி பெறுகிறது. எழுச்சி பெறும்போது அது ஒரு செயலாக மாறுகிறது. எனவே மனம்தான் மூல காரணம். கட்டளையிடு. இந்த மனம் கட்டளையிடும் போது அந்த கட்டளை எப்பேற்பட்ட கட்டளை என்று நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நாம் செயல்படுகிறோம். எனவே நம் மனம் சொல்லுகின்ற நிலையிலே நாம் சொல்வதை மனம் கேட்க வேண்டும். அந்த நிலைதான் இங்கே பில்லுதல். மனம் சொல்வதை நாம் கேட்கக்கூடாது. மனம் என்பது தாவி தாவி சென்று கொண்டிருக்கும். ஆனால் நாம் சொல்வதை மனம் கேட்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தவநிலைக்கு சென்று மனதை ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். நமது கட்டுப்பாட்டுக்குள் அது அடங்க வேண்டும். அந்த நிலைதான் தவநிலையின் ஒரு நிலை. சரி, பில் ஆய். பில் என்பது மனம் வேறுபடுவது. மனம் எப்படி வேறுபடும்? ஆய் என்றால் சொல்கிறார். பில் ஆய். பில் என்பது பில்லுதல். பில்லுதல் என்று சொல்லக்கூடிய மனம் வேறுபட்ட நிலை உண்டாக வேண்டும் என்றால் ஆய் என்று சொல்லக்கூடிய இந்த அக்கண்ணா இருக்கிறதுனா, ஆய் என்றால் அக்கண்ணா. இந்த அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றி பூர்வம் இயங்க வேண்டும். ஆக்கினை சக்கரம் இயக்கப்பட வேண்டும். ஆக்கினை சக்கரம் இயக்கப்பட்டால்தான் அங்கே ஒளிப்படம்பாக இறைவன் ஜோதி வடிவிலே நமக்கு காட்சி தருகிறார். சரியா? இதை உணர முடியும். அகக்காட்சியாக உணர முடியும். தவம் ஏற்றினால், தவம் ஏற்றிக்கொண்டே பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக கிட்டும் நண்பர்களே. பில்லாய் எழுந்திராய். எழுந்திராய் என்றால் இந்த அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்தை எழுந்திராய் என்றால் எழுச்சி பெற செய்ய வேண்டும். அப்பொழுது எழுச்சி பெற செய்யும் போது என்ன நடக்கிறது? இங்கே கவனிங்க. அடுத்த வரியிலே சொல்கிறார், பேய் முளை நெஞ்சுண்டு. இந்த பேய் பேயின்னு என்னங்க? இதற்கு விளக்கம் உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது நண்பர்களே. நன்றாக கவனியுங்கள்.
பேய் என்பது இங்கே சவம், பிரேதம் என்ற பொருள் இருக்கிறது. எனவே இந்த அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்திலே நாம் மனம் செலுத்தும் போது அங்கே நமக்கு என்ன புடன்கள் அடங்கி விடுகிறது. புடன்கள் அடங்கி இறந்த நிலை. பேய் என்பது பிரேதம், சவம் என்கின்ற ஒரு சொல் இருக்கிறது. எனவே அந்த நிலையை நாம் அடைந்து விடுகிறோம். அந்த நிலை எங்கே இருக்கிறது? முளை என்பது இங்கே மேடு, கொம்மை என்று பொருள். கொம்மை என்பது மேடு. அந்த மேடு எங்கே இருக்கிறது? அதுதான் அக்கண்ணா மேடு. சரியா? அடுத்த வரியில நஞ்சு உண்டுங்கிறார். நஞ்சு என்பது என்ன? இந்த தவம் ஏற்றும் போது ஒளிப்படம்பாக இறைவன் அங்கே தோன்றுகிறான். அங்கே தோன்றும் போது நமக்கு நீல நஞ்சு என்பது நீல நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். நீலகண்டன் என்று சொல்கிறோம் அல்லவா? அது மட்டுமல்ல, நீலகண்டன் என்று மட்டுமல்ல, திருமாலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணு இல்லையா, அந்த தத்துவத்துல அவர் உடல் முழுவதும் நீல நிறத்திலே பூசியிருப்பார். ஏன் இதை நாம் என்றாவது தெரிந்து கொண்டோமா? ஏன் நீல நிறம் என்றால் அந்த தவம் ஏற்றும் போது அந்த நிறம்தான் நமக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். அது என்ன நிலை? திருமால் என்பதற்கு காற்று பெற்றம் என்ற பொருள் இருக்கிறது. எனவே இந்த காற்றின் நிலை, சுவாச நிலை வேறுபடும் போது நமக்கு நஞ்சு என்ற நிலை நீல நிறமாக தோன்றுகிறது. திருமாலின் நிலை அப்படித்தான். நீலகண்டன் என்று சொல்லக்கூடிய அந்த கண்டம் என்பது இங்கே உயிர்நிலை. அந்த உயிர்நிலை தான் இங்கே நீல நிறமாக இருக்கிறது. அதுதான் நஞ்சுண்ட கண்டன் என்கிறார்கள். எனவே நஞ்சுண்ட கண்டனாகிய சிவபெருமானும் திருமால் என்று சொல்லக்கூடிய காற்று நிலையும் அந்த நிலை உயிர்நிலை காற்று நிலை இரண்டும் ஒன்றுதான். அதாவது இரண்டும் ஒன்றுக்கொன்று, காற்று இருந்தால்தான் உயிர்நிலை இயங்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணத்தினால்தான் நஞ்சுண்டு, பேய்முறை நஞ்சுண்டு. அதாவது தவமேற்றும் போது அந்த இறக்கும் நம் உணர்வற்ற நிலையிலே இந்திரியங்கள் அடங்கி விடுகிறது. இந்திரியம் அடங்கும் போது நமக்கு உணர்வற்ற நிலை, இறை உணர்வு மட்டும் கிடைக்கிறது. அப்பொழுது பேரின்ப பெருநிலை கிடைக்கிறது. சரியா? இந்த நிலை வரும்போது, இந்த நிலை வர வேண்டும். வரும்போது என்ன நடக்கிறது? அடுத்த வரி இப்பொழுதுதான் வருகிறேன். அடுத்த வரியிலே புல்லும் சிலம்பினக்கான். வரியை மாற்றியாச்சா? புல்லும் சிலம்பினக்கான். இந்த புல் என்பது என்ன? இங்கே புல் என்பது பறவை என்று கூறுகிறார்கள். ஆனால் இன்னொரு பொருள் இருக்கிறது, காக்கை என்று பொருள் இருக்கிறது. காக்கை என்ன நிறம்? கரிய நிறம். சரியா? அந்த கரிய நிறம் எதற்காக சொல்கிறார்கள் என்றால், இங்கே இறைப்பொருள் வெட்ட வெளியிலே கரிய நிறத்திலே இருக்கிறது. எனவே வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய இறைநிலை நமக்கு காட்சியாக இறை நம்மோடு இணைகிறது என்று பொருள்கிறது. உம் என்றால் உம்பர் சொல்கிறோம் இல்லையா? உம்பர் என்றால் யார்? இறைவன். அந்த வெட்ட வெளியில இருக்கக்கூடிய புல் உம், அது இறைவன் புல் உம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கிறான். கரிய நிறத்திலே வெட்டவெளி இருக்கக்கூடிய நிலை உம்பர் ஆகிய இறைவன் நம்மோடு வந்து விடுகிறான். சிலம்பினகான் என்றால் சிலம்புதல் என்றால் என்ன? சிலம்புதல் என்றால் நெருங்குதல், இணைதல் என்று பொருள். அப்பொழுது இறைவன் அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்தை இயக்கும் போது அந்த இறைவன் நம்மோடு இணைந்து விடுகிறான். எப்படி இணைகிறான்? புல்லரையன் கோயில். அந்த புல் அரையன் என்பது, புல் என்பது என்ன? இங்கே ஒரு புல் இருக்கிறது, இங்கே போகில் என்ற பொருள் ஒன்று இருக்கிறது. அந்த போகில் என்பது பூ அரும்பு என்ற ஒரு பொருள் இருக்கிறது. பாருங்கள், ஒரு தமிழில ஒரு வார்த்தைக்கு எத்தனை பொருள் இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆண்டாள் நாச்சியார் அழகாக கையாண்டிருக்கிறார். அவர் தமிழ் வித்தகர் என்றே நான் எண்ணுகிறேன். இல்லை இல்லை என்றால் இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் போடவே முடியாது நண்பர்களே. எனவே ஞானம் பெற்ற, தமிழ் ஞானம் பெற்ற அந்த ஆண்டாள் பெருந்தகையின் அந்த பொற்பாதங்களை மீண்டும் தொட்டு அவர் அருளாசி நமக்கு கிடைக்க வேண்டும். கெட்டினால் நமக்கும் தமிழ் நம் தாய்மொழியாகிய இந்த தமிழின் ஆர்வம் மிகும் என்று கூறிக்கொண்டு, அந்த புல் இங்கே என்பதற்கு போகில் என்ற பொருள் இருக்கிறது. அந்த போகில் என்பது பூ அரும்பு. பூ அரும்பு என்பது எங்கே இருக்கிறது? தலை உச்சியில் இருக்கிறது. அடுத்த வரியிலே புல் அரையன். அரையன் என்பது யார்? அரையன் என்பது பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் அரை வட்ட வடிவத்திலே இருக்கக்கூடிய நிலைதான் இங்கே அரையன். அந்த அரையன் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பி சுரக்கிறது. எல்லாம் ஒன்றுக்கொன்று லிங்கா இருக்குது, இணைந்துதான் இருக்கிறது, இன்டர்லிங்க். எனவே அந்த இணைந்திருக்கும் அந்த பூ மலர வேண்டும் என்றால் இந்த பீனியல் சுரப்பி இயங்க வேண்டும். பீனியல் சுரப்பி என்பது ஒரு சர்வர். இறைவனுக்கும் நாம் தவம் புரிவது புரியும் நிலையில் இருக்கக்கூடிய நமக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இணைப்பு பாலமாகிய சர்வராகிய அரையன், பீனியல் சுரப்பியாகிய அரையன் அங்கே இயங்க ஆரம்பிக்கிறது. இந்த நிலை வரும்போது கோயில் என்றால் எங்கே இருந்து கொண்டு இயங்குகிறது? கோயில் என்பது இறைவன், எல் என்பது வசிப்பிடம், இருப்பிடம். எனவே இந்த கோயில் என்பது தலைப்பகுதி தான் இங்கே கோயில். சரியா? இதுதான் கோயில். இந்த விழிசங்கின் பேரறிவையும் கேட்டிலையோ என்று அடுத்த வரியிலே கூறுகிறார். இந்த வெள்ளை விழிசங்கு என்பது என்ன? வெள்ளை என்பது சுத்தமான பரிசுத்தமான ஒரு நிலை. இந்த பரிசுத்தமான நிலைதான் இங்கே வெள்ளை. கலப்படம் இல்லாதது, தூய்மையானது, இதைவிட தூய்மையானது எதுவும் இல்லை என்பதுதான் வெள்ளை. விழிசங்கு என்றால் விழித்தல் என்றால் அழைத்தல். சங்கு என்பதற்கு நாகு, நாகு என்று பொருள் இருக்கிறது. எனவே நாகு என்றால் என்ன? நாகு என்றால் இங்கே உச்சி அல்லது பெற்றம் என்று பொருள். உச்சி என்பது என்ன? இங்கே உச்சியில் இருக்கக்கூடிய இறைவன். அந்த இறைவன் அதாவது மலை என்று பொருள் இருக்கிறது. மலை என்பது உச்சி. அந்த உச்சி தான் இங்கே நமக்கு கூறப்படுகிறது சங்கு என்ற பொருள்.
எனவே இந்த சங்கு என்பதற்கு கலப்படம் இல்லாத அந்த இறைநிலை நமக்கு அழைப்பு விடுகிறது. பேரருவம் என்றால் அந்த இறை அரவம். இறை அரவம் தான் பேரரவம். சரியா? அரவம் என்பது ஒளி, அது ஓம்கார ஒளி. அந்த ஓம்கார ஒளி தான் இங்கே இறை அரவமாக இந்த தவம் ஏற்றும் போது நமக்கு அது விளங்குகிறது. கேட்டிலே என்றால் அந்த ஒளி தத்துவத்தின் ஓங்கார ஒளியின் தத்துவம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. அதன் மூலம் இறை உணர்வு நமக்கு கிடைக்கிறது, கிட்டப்பெறுகிறது. இதுதான் கேட்டிலே என்கிறார். சரியா? இந்த கோயில் வழியாக இருக்கும்போது என்ன நடக்கிறது? இவ்வளவு நிலையும் கொண்டுதான் என்ன செய்கிறார்கள் முனிவர்களும் யோகிகளும்? உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். அடுத்த வரியை மாற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. முனிவர்களும் யோகிகளும். முனிவர் என்றால் என்ன? முனிவர் என்பதற்கு நிறைய பொருள் இருக்கிறது. முனிவர் என்றால் ஆந்தை, திருமால், இந்திரியம் என்று கூட பொருள் இருக்கிறது. இந்த ஆந்தை ஏன் சொல்லப்படுகிறது என்றால், ஆந்தை என்ற நிலை இருக்கிறது அல்லவா, அது இருட்டில் கூட கண் தெரியும். ஆக என்ன நடக்கிறது? இந்த முனிவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு இந்த இந்திரியங்களை மறந்து இருந்த நிலையிலே கண்ணை மூடினாலும் அங்கே நமக்கு இறைவனை உணர முடியும் என்பதாக, அதாவது இறைவனை அகக்காட்சியாகத்தான் காண முடியும் என்பதுதான் முனிவர் என்று சொல். சரியா? முனிவர் என்ற சொல்லுக்கு உங்களுக்கு ஒரு விளக்கம் தந்தாகிவிட்டது. முனிவர் என்றால் ஆந்தை, திருமால். திருமால் என்பது என்ன? திருமால் என்பது காற்று. அந்த காற்றின் நிலை கொண்டு நாம் சுவாசத்தை மேற்கொண்டு அந்த சுவாசத்தின் மூலம் இந்த இந்திரிய அடக்கம் நடைபெற்று அந்த இந்திரிய அடக்கத்தின் மூலம் ஆந்தை என்று சொல்லக்கூடிய இரவிலே கண் தெரிய, இரவில் இருட்டில் கூட கண் தெரியக்கூடிய ஒரு பறவை, அந்த பறவையின் நிலை ஏற்படும் நமக்கு, அதாவது அகக்காட்சியாக காண முடியும் என்பதுதான் முனிவர். யோகி என்பது யார்? யோகி என்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. கூத்து வகை உணர்ந்தவர்கள். என்ன கூத்து? இந்த இறைவன் நமது உடலுக்குள்ளே ஆனந்த கூத்தாடுகிறான் தவமேற்றும் போது. தவமேற்றும் போது ஆனந்த கூத்தாடும் போது அதை உணர்ந்தவர்கள் தான் யோகிகள். எனவே முனிவர்களுக்கும் யோகிகளுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தாகிவிட்டது. இதை உணர்ந்து கொள்ளுங்கள். சரி, முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, சரியா, என்ன செய்து தவம் ஏற்றுகிறார்கள்? மெல்ல எழுந்து என்றால் அந்த ஆனந்த நிலையிலே இருக்கிறார்கள் தவம் ஏற்றும் போது. அப்படி என்ன நடக்கிறது? அரி என்ற பேரரவம். அரி என்பது என்ன? அரி என்பது இங்கே ஒளிநிலை, சூரியன், சந்திரன் என்று நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. இங்கே ஒளிநிலையாக நாம் கொள்கிறோம். அரி என்பது இங்கே ஒளிநிலை. அந்த ஒளிநிலையை உணர்ந்து கொண்டார்கள். ஒளிநிலை அது ஒரு என்ன சொல்கிறது சொல்வது என்றால் ஒரு பிரவாகமாக உடல் முழுவதும் எழுச்சி பெறுகிறது. அதுதான் பேரருவம். பேரருவம் என்பது இந்த குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று இந்த சக்கரங்கள் வழியாக மேலே எழும்பி நெற்றி புருவத்தை தாக்கி அந்த இறைச்சுவாசத்தின் மூலமாக வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய இறைச்சுவாசம் மூலமாக நெற்றி புருவத்தை தாக்கி அதன் பின்னே தலை உச்சி என்று சொல்லக்கூடிய பொன்னம்பல மேட்டையும் தாக்குகிறது. அப்பொழுதுதான் அங்கே புல்லரையன் என்று சொல்லக்கூடிய போகில் பூவரும்பு மலர்கிறது. யாரோடு? அரையன் துணையோடு. இது இவ்வளவு அழகான ஒரு வார்த்தைகளை கையாண்டிருக்கும் அந்த ஆண்டாள் நாச்சியார் அடுத்த வரியிலே கூறுகிறார், உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். உள்ளம் என்பது என்ன? உயிர், ஆன்மா. நமது ஆன்ம நிலை குளிர்ந்து விட்டது. உள்ள புகுந்து ஆன்ம நிலையிலே உள்ளே புகுந்து விட்டான் இறைவன். நாம் தவம் ஏற்றும் போது இந்த ஆன்ம நிலை உள்ளே எழுச்சி பெறுகிறது. அந்த எழுச்சி பெறும்போது குளிர்ந்த உலர் எம்பாவாய் என்றால் பேரின்ப பெருங்களிப்பு நிலை நாம் அடைந்து விட்டோம். எனவே இது ஒரே வரியிலே சொல்ல வேண்டும் என்றால், மரணமற்ற பெருவாழ்வு கள்ளச்சகடத்தை கலக்கழிய வேண்டும், அதற்கு காலோச்ச வேண்டும். இதுதான் இந்த பாடலின் ஒரு முழு விளக்கமாக இருக்கிறது. எனவே இந்த கள்ளச்சகடம் என்று சொல்லக்கூடிய பொய்யான உடலை நீக்கி மெய்யான ஒரு நிலை வேண்டுமென்றால் மரணமற்ற பெருவாழ்வு நமக்கு கிட்ட வேண்டும். மரணமற்ற பெருவாழ்வு கிட்ட வேண்டுமென்றால் நாம் அந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றும் போது மனம், உடல், உயிர் மூன்றும் நன்றாக இயங்குகிறது. அதன் மூலம் இறை குணமாகிய அன்பு, கருணை, ஜீவ இரக்கம் நம்முள் தோன்றி எழுகிறது. இதுதான் விளக்கம். எனவே மரணமற்ற பெருவாழ்வு வாழ வேண்டுமா? ஆண்டாளருடைய ஆறாம் பாசுரத்தை நாம் உணர்ந்து கொள்வோம். புல்லும் சிலம்பின கான். இந்த பாடலுக்கான விளக்கத்தை இதுவரை கேட்டீர்கள். இந்த விளக்கம் ஞானமார்க்க விளக்கம் உங்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்த வேண்டும். அந்த எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருள் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உங்களோடு கலக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் நாளை சந்திப்போம் அடுத்த கவியிலே. நன்றி நண்பர்களே.